இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் டி 5. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். செகண்ட் கொஷின், ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் டேஸ் எனப்படும். ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் ஆப்ஷன் சி எழுத்து எனப்படும். தேர்ட் கொஷின், உயிருக்கு முதன்மையானது எது? உயிருக்கு முதன்மையானது ஆப்ஷன் ஏ காற்று. ஃபோர்த் கொஷின், இயல்பாக காற்று வெளிப்படும் போது எந்த எழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படின்னா இயல்பாக காற்று வெளிப்படும் போது பிறக்கும் எழுத்துக்கள் ஆப்ஷன் பி உயிர் எழுத்துக்கள். ஃபிஃப்த் கொஷின், தமிழில் உள்ள உயிர்க்குறில் எழுத்துக்கள் எத்தனை? தமிழில் உள்ள உயிர்க்குறில் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் 12 இருக்குது. அதில் உயிர்க்குறில் 5 இருக்குது. ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும் உயிர்க்குறில் எழுத்துக்கள். சரியான விடை ஆப்ஷன் பி 5. உயிர் நெடில் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழும் பார்த்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்துக்கள். உயிர்க்குறில் 5 எழுத்துக்கள், உயிர் நெடில் 7 எழுத்துக்கள். சரியான விடை ஆப்ஷன் டி 7. செவன்த் கொஷின், கால அளவை குறிப்பது எது? கால அளவை குறிப்பது ஆப்ஷன் ஏ மாத்திரை. அதாவது கை சொடுக்கும் நேரம், கண் இமைக்கும் நேரம் தான் ஒரு மாத்திரை அளவுன்னு சொல்லுவோம். குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை. எய்த் கொஷின், குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. ஆப்ஷன் சி 2. மாத்திரை அப்படிங்கிறது கை. இப்போ அ அப்படின்னா ஒரு மாத்திரை, ஆ அப்படின்னா 2 மாத்திரை. அதை ஒலிக்கக்கூடிய கால அளவு குறிக்கக்கூடியது தான் மாத்திரை. குறில ஒலிக்க ஒரு மாத்திரை, நெடில் ஒலிக்க 2 மாத்திரை. மெய்யுக்கும் ஆயுதத்துக்கும் பார்த்தீங்க, அதாவது மெய் எழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. 10th question, மெய் என்பது டேஸ் என பொருள்படும். மெய் என்பது உடம்பு. ஆப்ஷன் ஏ உடம்பு. 11th question, மெய்யெழுத்துக்களை ஒலிக்க டேஸ் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்க எந்த இயக்கத்தோட பங்கு இன்றியமையாதது அப்படின்னா ஆப்ஷன் பி உடல் இயக்கத்தின்.
12th question, தமிழில் உள்ள மொத்த மெய்யெழுத்துக்கள். தமிழில் உள்ள மொத்த மெய்யெழுத்துக்கள் ஆப்ஷன் டி 18. 13, தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் கசடதபர என்பது என்ன எழுத்துக்கள் அப்படின்னா கசடதபர வல்லினம். ஆப்ஷன் ஏ வல்லினம். தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் ஞனன நமன என்பவை என்ன எழுத்துக்கள் அப்படின்னா மெல்லினம். ஞனன நமன அப்படிங்கிறது மூக்கொலின்னு சொல்லுவாங்க, இது மெல்லினம். வல்லினம் அப்படிங்கிறது என்னன்னா வன்மையாக ஒலிக்கக்கூடியது. இக், இச், it, இத், எர், இன் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வன்மையாக ஒலிக்கக்கூடியது. மெய்யொலி அதாவது மெல்லினம் அப்படிங்கிறது மென்மையாக ஒலிக்கக்கூடியது. இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் இதெல்லாம் மெல்லினம். அடுத்து 15, தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் எரள வழல என்பவை டேஸ் எழுத்துக்கள் ஆகும். எரள வழல அப்படிங்கிறத ரொம்ப வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்ட அளவில் ஒலிக்கிறதுனால இதுக்கு இடையினம் அப்படின்னு பெயர். எரள வளல இடையினம், கசடதபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். நெக்ஸ்ட் 16, மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு. மெய்யெழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. ஆப்ஷன் பி அரை. 17, மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12ம் சேர்வதால் தோன்றுவை. உயிரும் மெய்யும் சேர்ந்ததுன்னா உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாகக்கூடிய எழுத்துக்கள் உயிர்மெய். ஆப்ஷன் ஏ உயிர்மெய். இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு மெய்யெழுத்து, ஆ உயிரெழுத்து, இக்கா க அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்து 18, தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை. தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி 216. அந்த 18 × 12, உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ரெண்டும் சேர்ந்து உருவாக்கக்கூடியது 216 எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். நெக்ஸ்ட் 19, உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிர்மெய் எழுத்துக்கள் ஆப்ஷன் ஏ 2. முதல் எழுத்து சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 2. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். எப்படி உயிர் எழுத்துக்கள்லாம் குறில் நெடில்னு பிரிக்கிறோமோ அதே போல் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லிட்டு 2 வகை இருக்குது. நெக்ஸ்ட்டு 20, ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஆப்ஷன் சி அரை மாத்திரை. 21, தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? தமிழ் எழுத்துக்கள் 2 வகைப்படும். ஆப்ஷன் ஏ 2. முதல் எழுத்து சார்பெழுத்து.
நெக்ஸ்ட்டு முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்து அப்படிங்கிறது உயிர் 12, மெய் 18. இந்த எழுத்துக்கள் மொத்தம் 30 எழுத்துக்கள். இதை தான் நம்ம முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதை சார்ந்து உருவாகக்கூடிய எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். அப்போ தமிழ் எழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. நெக்ஸ்ட்டு 22 உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. 23 மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. ஆப்ஷன் பி 18. முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. இந்த 30 எழுத்துக்களை தான் நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். 25 முதல் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருக்கும் எழுத்து எது? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருக்கும் எழுத்து ஆப்ஷன் டி முதல் எழுத்து. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக, இப்போ உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாக்கக்கூடியது உயிர்மெய். அந்த மாதிரி பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருக்கும் எழுத்து முதல் எழுத்து. 26 முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து எது? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து சார்பெழுத்து. ஆப்ஷன் பி சார்பெழுத்து. 27 சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்து 10 வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரிளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சார்பெழுத்துக்கள் 10. 28 மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் எந்த எழுத்து தோன்றுகிறது? மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் பிறக்கும் எழுத்து ஆப்ஷன் டி உயிர்மெய் எழுத்து. 29 ஆயுத எழுத்து பற்றிய கூற்றுகளில் சரியானது என்ன? 1 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. 2 முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என வேறு பெயர்கள் உண்டு. 3 சொல்லின் இடையில் மட்டுமே வரும். டி அனைத்தும் சரி. சரியான விடை அனைத்தும் சரி. 30 மொழி என்பதற்கு டேஸ் என்று பொருள் உண்டு. மொழி என்பதற்கு சொல் என்பது பொருள். மொழி அப்படின்னா சொல். 31 சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் டேஸ் எனப்படும். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள். ஆப்ஷன் டி மொழி முதல் எழுத்துக்கள்.
32 கீழ்கண்டவற்றில் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் எவை? கீழ்கண்டவற்றில் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். க, ச, த, ந, ப, ம இந்த வரிசையில் வரக்கூடிய எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். சி, ங, ஞ, ய, வ இந்த உயிர்மெய் எழுத்து வரிசையில் சில எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். இந்த மூன்று தகவல்களுமே சரியானது. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 33 கீழ்கண்டவற்றில் சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களில் தவறானது எது? முதல்ல சொல்லோட முதல்ல வராத எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி ட, ந, ர, ல, ழ, ர, ந இந்த எழுத்துக்கள் சொல்லோட முதல்ல வராது. இங்கே முதல்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது தவறான கூற்று. 34 கீழ்கண்டவற்றில் மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எவை? மெய்யெழுத்துக்கள் 18 மொழிக்கு முதல்ல வராது. ஆயுத எழுத்தும் மொழிக்கு முதல்ல வரக்கூடாது. ட, ந, ர, ல, ல, ர, ந இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எதுவுமே சொல்லோட முதல்ல வரக்கூடாது. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 35 கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் இடம்பெறும் எழுத்துக்கள். கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் இடம்பெறும் எழுத்துக்கள் ஏ உயிரெழுத்து 12உடன் மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெய்யாக வரும். இஞ்ச், இன், இந்த், இம், இ. இர், இல், இவ், இல், இல், இன். டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 36 கீழ்கண்டவற்றில் மொழி இறுதியில் வராத எழுத்துக்களில் பொருந்தாதது. ஏ உயிரெழுத்துக்கள் தனித்து வராத, ஆயுத எழுத்து வராத, இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு ஆகிய மெய்யெழுத்துக்கள் வராத, இஞ்சி என்னும் மெய்யெழுத்து வராது. இதில் பொருந்தாதது எது அப்படின்னா ஆப்ஷன் டி இஞ்சி என்னும் மெய்யெழுத்து வராது. 37 சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை டேஸ் என்பர். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள். ஆப்ஷன் பி மொழி இறுதி எழுத்துக்கள். மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள், மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள். 38 சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். சொல்லின் இடையில மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இந்த அனைத்து தகவல்களுமே சரியானது. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 39 அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் எந்த இடத்துல வரும்? அளபெடையில் உயிரெழுத்துக்கள் சொல்லின் எந்த இடத்துல வரும் அப்படின்னா ஆப்ஷன் பி இடை.
40 ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் டேஸ் எனப்படும். ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ இணை எழுத்துக்கள். இந்த இணை எழுத்துக்கள் இன்னொரு பேரை நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு 41 சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய டேஸ் எழுத்து வரும். மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதோட நட்பெழுத்தா, அதாவது இணை எழுத்தா என்ன எழுத்து வரும் அப்படின்னா வல்லின எழுத்து. இப்போ உதாரணத்துக்கு மஞ்சள், இது மெல்லினம், ச அப்படிங்கிறது வல்லினம், இதோட நட்பெழுத்து. இப்போ மெல்லின மெய் எழுத்தை அடுத்து அதோட வல்லின எழுத்து பெரும்பாலும் தமிழ் சொற்களில் இப்படி தான் அமையும். இப்போ இதோட நட்பெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா கசட தபர, இது வந்து வல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்கள் இப்போ தங்கம், மஞ்சள், மண்டபம், தந்தம், கம்பம், இந்த மாதிரி அதோட நட்பெழுத்துக்கள் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து வல்லினம் வரும். நெக்ஸ்ட்டு 42 மெய் எழுத்துக்களைப் போலவே டேஸ் எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் உண்டு. மெய் எழுத்துக்கு, அதாவது மெல்லின மெய் எழுத்து எப்படி தொடர்ந்து வல்லின மெய் எழுத்து வருதோ அதுபோல் மெய் எழுத்துக்களைப் போலவே எந்த எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் உண்டு அப்படின்னா உயிர் எழுத்து. ஆப்ஷன் ஏ உயிர். 43 டேஸ் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள். இப்போ குறிலுக்கு அ ஆ இந்த எழுத்துக்கு இது இணை எழுத்துக்கள் போல, அதாவது குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள். ஆப்ஷன் ஏ உயிர். 44 ஐ என்னும் நெடில் எழுத்துக்கு டேஸ் என்பது இணை எழுத்து. ஐ அதை எப்படி நம்ம உச்சரிக்கிறோம் அப்படின்னா ஐ அப்படின்னா இ, ஔ அப்படிங்கிறதுக்கு ஔ அப்படின்னா உ. இப்போ ஐக்கு வந்து இ இணை எழுத்து, ஔக்கு வந்து உ. அடுத்து வினாவே பாருங்க. ஔ என்னும் எழுத்துக்கு டேஸ் என்பது இணை எழுத்தாகும். ஔ உ. நெக்ஸ்ட் 46 தமிழ் எழுத்துக்களில் டேஸுக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. தமிழில் எந்த எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை அப்படின்னா ஆயுத எழுத்துக்கு. 47 மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி. மற்றதெல்லாம் பாருங்க, மஞ்சள், வந்தான், தம்பி. இதில் இணை எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி. அடுத்து 48 தவறான சொல்லை வட்டமிடுக. ஆப்ஷன் பி வென்றான், ரன்னகரம்.
இந்த நகரம் வந்தாவே, அதாவது ரெண்டு சுழி நகரம் வந்தாவே பக்கத்தில் வல்லின ரகரம் தான் வரணும். அப்போ இந்த இடத்துல இடையின ரகரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறான சொல். 49. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் ஏ பழமொழி 400. 50. ரசீது என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல். ரசீது என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் ஆப்ஷன் பி பற்றுச்சீட்டு.